பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் விநாயகபுரத்தில் இந்த சூப்பர் வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி இருபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy, north facing, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்டது. விலை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய், ப்ரைஸ் நெகோசியபிள். வாடிக்கையாளர்களே, சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸ், மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.